இந்த மாந்தி போடாமல் ஜாதகமே பார்க்க முடியாது. ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதுக்கு மாந்தியை வச்சு தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. சப்போஸ் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் இளைய சகோதரனுக்கு தோஷம், சகோதரன் இருக்க மாட்டார்கள். அந்தந்த பாவத்தில் அந்தந்த இடங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. அப்படியே திருமணம் நடந்தாலும் விலகியே வாழ்வார். ஆக மொத்தம் மாந்திக்கு இந்த ஒரு கணக்கும் கொடுத்துருக்காங்க. அந்த விஷகடிகை நேரங்களிலே அந்த மாந்தி இருப்பின் கோடீஸ்வரரும் பிச்சை எடுப்பார்கள். இந்தந்த அமைப்பிலே மாந்தி இருந்தால் ஒரு சிலருக்கு கூட்டத்தோடு கொல்லப்படுவார். இப்போ ட்ரெயின் போகுது, ஒரு 35 பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னா 35 பேருக்கு மாரகம் வந்துருச்சா? இல்லை. அதில் ஒருவருடைய ஜாதகம் கூண்டோடு இருப்பவர்களையும் சேர்த்து அழித்து விடும். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு அல்லூர் வெங்கட்ராமையரின் பணிவான கனிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினத்திலே மாந்தியை பற்றி கூடுதலாக ஒரு சில விவரங்களை கூற விரும்புகிறேன். ஏற்கனவே 3 மாதங்களுக்கு முன்பாகவே மாந்தியை பற்றி அதன் கெடுபலன்கள், நல்ல பலன்கள் ஆகியவைகளை அஸ்ட்ரோ தமிழாவிலே யூடியூப் சேனல் மூலமாக பேசியுள்ளேன். கிட்டத்தட்ட ஒரு 78,000 பேர் அதை பார்த்துள்ளார்கள். மற்றொருவர் மிக அதிக குறியீடு பார்த்தவர் 1,12,000 பேர் குறியீடுகள், எண்களின் குறியீடு என்பதை பற்றி ஒருவர் பேசியுள்ளார். 78,000 பேர் என்பது மாந்தியை பற்றி அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாந்தி போடாமல் ஜாதகமே பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட 1932 வந்த எழுதிய ஜாதகங்களை கூட நான் பார்த்திருக்கிறேன். அவர்கள் மாந்தியை போட்டிருந்தார்கள். இந்த மாந்தி புஸ்தகத்தை தமிழிலே ஆங்கிலத்திலே ரெண்டிலும் நான் கூறியுள்ளேன். புத்தகம் அச்சடித்துள்ளேன். இப்பொழுது மேற்கொண்டு கூடுதலான ஒரு சில விவரங்களை கூற விரும்புகிறேன். பொதுவாக மாந்தியினுடைய கெடுபலன்கள், அவை நல்லவைகள், ஸ்தான பலன்கள் எல்லாமே கூறியுள்ளேன். இதில் மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, மாந்தியும் விஷகடிகை யோகமும். விஷகடிகை யோகத்தில் ஜாகோத்தமம் என்ற நூலில் மாந்தி உதய நாழிகை பார்க்க வேண்டும். அந்த விஷகடிகை நேரங்களிலே அந்த மாந்தி இருப்பின் கோடீஸ்வரரும் பிச்சை எடுப்பார்கள். முக்கியமான சப்ஜெக்ட். எத்தனையோ பேரை வாழ்க்கையில் பார்க்குறோம், வசதியாக இருப்பான்னு ஒடிச்சு போய் கீழே வந்துடுவான். அதுக்கெல்லாம் இந்த மாந்தியும் ஒரு காரணமாக இருக்குது. அடுத்தது பொதுவாக இங்கேருந்து வருவாங்க, பிறந்த நேரத்தில் 5 நிமிஷம் 10 நிமிஷம் வித்தியாசம் இருக்கும். அப்போ லக்னம் மாறும். அப்போ மாந்தியை வச்சு டிசைட் பண்ணிக்கங்க. சப்போஸ் லக்னத்துக்கு 3ஆம் இடத்தில் மாந்தி இருந்தால் இளைய சகோதரனுக்கு தோஷம், சகோதரன் இருக்க மாட்டார்கள், இளைய சகோதரி இருப்பார். இந்த மாதிரி மாந்தியினுடைய கெடுபலன்களை வைத்து, அது நின்ற ஸ்தானங்களை வைத்து லக்னத்தை நிர்ணயம் பண்ணுவதற்கு மாந்தி உதவுகிறது. மாந்தியை பற்றி சப்தஸ்புடங்கள் என்று தஞ்சாவூர் சரஸ்வதி மகாலிலே வெளியிடப்பட்டுள்ள ஒரு நூலிலே தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூர்வ பராச்சரியம் என்ற நூல், அதை தமிழிலே ஆங்கிலத்திலே சமஸ்கிருதத்தில் இருந்ததை தமிழிலே சரஸ்வதி மகாலிலே மொழிபெயர்த்துள்ளார்கள். சரபோஜி மகாராஜா இருக்கும் பொழுது அங்கிருந்த பண்டிதர்கள் வடமொழி தெரிந்தவர்கள், தமிழ் மொழி தெரிந்தவர்கள் அதை தமிழாக்கம் செய்துள்ளார்கள். பூர்வ பராச்சரியம் என்ற நூலிலே ஏற்கனவே குறிப்பிட்டேன், திரிஸ்புடம் போடுவது முறையாக. மனைவியை பற்றிய அறிதல் என்ற தலைப்பிலே மாந்தியின் உதயம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. லக்னஸ்புடம், சந்திரஸ்புடம், மாந்தி ஸ்புடம் இம்மூன்றையும் கூட்டினால் லக்ன திரிஸ்புடம் கிடைக்கும். இதுபோல ஒவ்வொரு பாவத்திற்கும் சந்திரஸ்புடம் மற்றும் மாந்தி ஸ்புடத்துடன் கூட்ட வேண்டும். 12 பாவங்களுக்கும் திரிஸ்புடங்கள் கிடைக்கும். குளிக ஸ்புடத்தை, அதாவது மாந்தி ஸ்புடத்தை அடிப்படையாக வைத்து 7 விதமான ஸ்புடங்கள். திரிஸ்புடம், லக்னஸ்புடம் ப்ளஸ் சந்திரஸ்புடம் ப்ளஸ் குளிகஸ்புடம், இது திரிஸ்புடம். அதாவது 3னா 3. அப்புறம் சதுஷ்புடம் 4. ஏற்கனவே வந்த திரிஸ்புடத்துடன் சூரியபுடத்தை கூட்டினால் சதுஷ்புடம் ஆகிறது. சதுஷ்புடம் ப்ளஸ் ராகுஸ்புடத்தை கூட்டினால் பஞ்சஸ்புடம் ஆகிறது. லக்னஸ்புடத்தையுடன் மாந்தி ஸ்புடத்தை கூட்டினால் பிராணஸ்புடம் வருகிறது. சந்திரஸ்புடத்துடன் மாந்தி ஸ்புடத்தை கூட்டினால் தேகஸ்புடம் வருகிறது. அடுத்ததாக மிருத்யுஸ்புடம், குளிகஸ்புடம் இன்ட்டு 7 டிவைடட் பை சூரியன் ஸ்புடம், சூஷ்ம திரிஸ்புடம், பிராணஸ்புடம் ப்ளஸ் தேகஸ்புடம் ப்ளஸ் மிருத்யுஸ்புடம். இதெல்லாம் வந்து இந்த முறைகளெல்லாம் வந்து ஜோதிடர்கள் தான், நன்கு அறிந்தவர்கள் தான் போட முடியும். ஏனென்று கேட்டால் இதை வந்து இவ்வளவு கணக்கீடுகள் சொல்லப்பட்டுள்ளன. மாந்திக்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதற்காகவே இந்த இடத்தில் கூறுகிறேன். புரிகிறதா? பாவஸ்புடங்களை வைத்து கூட்டக்கூடிய கணக்குகள் முறைகளெல்லாம் நான் அந்த மாந்தி புத்தகத்திலே போட்டு காண்பித்துள்ளேன். அவைகளை இவைகள் ஓரளவு தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லப்பட்டுள்ளது. புரியுதா? அடுத்ததாக களத்திரபாவம் நிர்ணயித்தல், இது மிக முக்கியமான பாயிண்ட். ஒருத்தனுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறதுக்கு மாந்தியை வச்சு தான் பார்க்க சொல்லியிருக்காங்க. மனைவியை பற்றி என்ற அடுத்த தலைப்பில் திரிஸ்புடம் கூட்டிட்டோம், திரிஸ்புடம் சொல்லிட்டோம். இவர் இவ்வாறு ஒவ்வொரு பாவத்தின் ஸ்புடத்தை சந்திரஸ்புடம், மாந்தி ஸ்புடம் இவ்விரண்டின் கூட்டத்துடன் கூட்டினால் அந்தந்த பாவத்தின் திரிஸ்புடம் ஆகும். புரியுங்களா? ஏழாம் பாவாதிபதி சந்திரன், அதோட ஏழாம் பாவாதிபதியுடைய ஸ்புடத்தோட சந்திரஸ்புடத்தை கூட்டணும், அப்புறம் மாந்தி ஸ்புடத்தை கூட்டணும். இப்போ சப்தம பாவ திரிஸ்புடம் கிடைக்கிறது. அந்தந்த பாவத்தில் அந்தந்த இடங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு திருமணம் இல்லை. அப்படியே திருமணம் நடந்தாலும் விலகியே வாழ்வார். ஆக மொத்தம் மாந்திக்கு இந்த ஒரு கணக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆயுளை நிர்ணயிப்பதில் மாந்திக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்குது. அதாவது மாரகன் ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மாரக திசைங்கிறதெல்லாம் ஜோதிட சாஸ்திரத்தில் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு ஜாதகரின் ஆயுளை நிர்ணயிப்பதில் மாந்திக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. ஜனனஜாதியின் 6ஆம் இடத்தை கொண்டும் ரோகஸ்தானாதிபதி ஸ்புடத்தை, 8ஆம் இடமான ஆயுஷ்தானாதிபதி ஸ்புடத்தை, 12ஆம் இடமான விரயஸ்தானாதிபதி இடத்தை கூட்டி வரும் தொகையை ராசி சனி குளிகன் இவர்கள் ஸ்புடத்தை காட்டில் கூட்டினால் 9இல் பெருக்கி வரும் நவ அங்கீச ராசியில் தினசரப்படி சனி வாசம் செய்யும் காலம் மாரகஸ்தானம். இதெல்லாம் போடுவது ரொம்ப மிக கஷ்டமான ஒன்று. அவங்க சொல்லியிருக்காங்களே ஒழிய முனிவர்கள் அருள் இல்லைங்க. ஏன்னா அவங்க ஞானதீட்சையில் சொன்னவங்க. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பாயிண்ட், இந்த கூண்டோடு மரணம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும், நல்லாவே தெரியும். இந்தந்த அமைப்பிலே மாந்தி இருந்தால் ஒரு சிலருக்கு கூட்டத்தோடு கொல்லப்படுவார்.
அல்லது பலருடன் உயிர் விடுவார், அல்லது அவர் பலரை கொண்டு சேர்ப்பார், பலருக்கு அவரே மாரகனாகிறார். மாந்தி என்ற இது சர்வார்த்த சிந்தாமணி என்ற நூலிலே தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. கூண்டோடு மரணம். இப்போ ட்ரெயின் போகுது, ஒரு 35 பேர் ஆக்சிடென்ட் ஆகிட்டான்னா 35 பேருக்கு மாரகம் வந்துருச்சா? இல்லை. அதில் ஒருவருடைய ஜாதகம் கூண்டோடு இருப்பவர்களையும் சேர்த்து அழித்து விடும் என்ற நிலையிலும் இருக்கலாம். மற்றவர்கள் ஜாதகத்திலே கூட்டத்தால் கொல்லப்படுவார் என்ற நிலையிலே மிச்ச பேருக்கும் இருக்கலாம். இதெல்லாம் வந்து சர்வார்த்த சிந்தாமணியில் முனிவர்கள் சொன்னது. அதை நான் தூக்கி அப்படியே போட்டிருக்கேன். அடுத்தது கோச்சாரத்துலேயும் மாந்தி வேலை செய்யும். அந்த கணக்கெல்லாம் இதில் சொல்ல முடியாது, இருந்தாலும் சொல்லிடுறேன். ரெண்டாவது மிக முக்கியமான கருத்து, இந்த 273 நாள் பிரசவ காலம்னு சொன்னேன் உங்களுக்கு நான். நல்லா ஞாபகம் இருக்கா? 273 நாள் பிரசவ காலம் எல்லாருக்குமே தெரியும். 27.3217 நாட்கள். இந்த மாந்தியை அடிப்படையாக வைத்து ஒரு குழந்தை எத்தனை நாள் கருவில் இருந்தது என்பதை கண்டுபிடிக்க முடியும். நானே ஒரு மாதிரி போட்டிருக்கேன். அதில் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, குளிகன் உதய மாந்தி உதய நேர பாகை வைத்துக்கொண்டு கணக்கு போடணும். இந்த கணக்கை போடும் பொழுது அதற்கான வழிமுறைகள் விளக்கங்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளன. ஏன்னா மாந்தி புத்தகத்தில் விளவா சொல்லியிருக்கேன் எல்லா டிகிரிஸ் படம். அந்த டிகிரிஸ் படத்தை வச்சு போடும் பொழுது இந்த ஆதான லக்னம்னு சொல்கிறது அதுக்கு. இந்த ஆதான லக்னம்ங்கிறதுனா சமஸ்கிருதத்தில் ஆதானம்னாக்க ஆண் பெண் சேரக்கூடிய இடம். ஆதான லக்னம் முழுக்க வந்து சேரக்கூடிய நேரத்தில் முழுக்க கர்ப்பம் உண்டாகாது. இருந்தாலும் கர்ப்பம் தரிக்கக்கூடிய நேரத்தை கண்டுபிடிப்பது குழந்தை பிறந்ததை வைத்துக்கொண்டு பின்னாலே செல்வது. அதற்கு தேவையானது லக்னஸ்புடம், லக்ன பாவஸ்புடம் ஆரம்பம், 9ஆம் பாவ மத்தியமஸ்புடம், 10ஆம் பாவ மத்தியமஸ்புடம், சனிஸ்புடம், மாந்தி ஸ்புடம், சந்திரஸ்புடம் இவைகளெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு ஆதார லக்னம் அறிய ஆதார லக்னத்தை எக்ஸ் என கொள்வோம். சனி மற்றும் மாந்தி ஸ்புடக்கலை வேறுபாடு, லக்ன பாய்க்கும் 9வது மத்திய பாய்க்கும் உள்ள வித்தியாசம் நேர்கணக்கு, அதாவது 4 7வது பாவம் வழியாக ஆவன்னா லக்ன பாவ ஆரம்பத்திற்கும் நடுபாவத்திற்கும் உள்ள வித்தியாசம் இ. அப்படியானால் ஆதார லக்னம் அறிய மற்றொரு ஒரு கணக்கு தேவைப்படுகிறது. அ ஆ இ மொத்த பாகையிலிருந்து சாவண வருஷத்திற்கான சௌரமானத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை கணக்கில் எடுத்து அதிலிருந்து கழிக்க வேண்டும். இந்த முறையை போடும் பொழுது தோராயமாக 273 நாள் வந்து விடுகிறது. நான் போட்டதில் 273 நாள் 19 7 மணி 45 நிமிஷம் வந்திருக்கு. ஒருத்தருக்கு 273 நாள் 7 மணி 45 நிமிஷம் கர்ப்பத்திலே இருந்த காலம், பிறந்ததிலிருந்து பின்னால் போகிறது. எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா, ஒரு குறப்பிரசவம் ஆகுது. நாங்கள் 255 நாள் இன்குபேட்டரில் வச்சுருப்பாங்க. அந்த குழந்தைக்கு வளர்ச்சி இருக்காது. 255 260 நாளில் வச்சு ஒரு 15 நாளைக்கு முன்னால் பிறந்தால் இருக்காது. டாக்டர்கிட்ட போகும்பொழுது உடம்பு சரியில்லைங்க, அது சரியில்லைங்க, இது சரியில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து குறைப்பிரசவம் தான் ஒரு காரணமாக இருக்குது. அதனால் அந்த மாந்தியை வச்சு பேக்லையும் போகலாம், கர்ப்பம் தரித்த நேரத்தையும் கண்டுபிடிக்கலாம், குறைப்பிரசவத்தையும் கண்டுபிடிக்கலாம். அடுத்ததாக இந்த மாந்தி தோஷத்திலிருந்து விலகக்கூடிய அமைப்புகள் பெரும்பகுதி மாந்தி தோஷம்னா கும்பகோணத்தில் நாச்சியார் கோயில் அர்ச்சனை பண்ணுங்கிறது ஒரு சாதாரணமானது. அதுக்கப்புறம் ஜாதகத்தில் வந்து குரு பார்த்தா மாந்தியை அந்த கெடுதல் குறையும். குரு திரிகோணத்தில் குரு பலமாக இருந்தால் கூட மாந்தி தோஷம் வராது. ஒரு சில லக்னத்தில் மாந்தி இருக்குது, ஆயில் வந்து இதை உடல்நிலை பாதிப்பு ஏற்படும். லக்னத்தில் மாந்தி இருக்குது அதெல்லாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அப்போ அஷ்டவர்க்கத்தில் லக்னத்துக்கு 40 பரல் இருந்தால் அவனுக்கு ஆயில் தீர்க்கம். ஆறாம் இடத்துக்கு 25 பரல் தான் இருக்குன்னாக்கா நோய் அணுகாது. லக்னத்தில் இருக்கக்கூடிய மாந்தியை வச்சா உடனே வந்து ஆரோக்கியம் குறைவுன்னு சொல்லக்கூடாது. அஷ்டவர்க்கத்தையும் பார்க்கணும், தசாபுக்தியையும் பார்க்கணும். ஆறாவது திசையாக பொதுவாக ஆறாவது திசை தான் ரோக திசையாக வரும் எல்லாருக்குமே. அதனால் ஆறாவது திசை வந்தால் தான் அந்த மாந்தி லக்னத்தில் இருந்தால் ஆறாவது திசையில் எஃபெக்ட் வரும். இப்போ குரு பார்க்கின் கோடி நன்மை ஏற்கனவே சொல்லிட்டேன். குரு அதே மாதிரி திரிகோணத்தில் பலமாக இருந்தாலும் மாந்தி கெடுதல் வராது. குருவும் சுக்கிரனும் இணைந்து கேந்திரங்களில் இருந்தாலும் தோஷம் விலகும். சுக்கிரனும் புதனும் இணைந்து நல்ல பலத்துடன் இருந்தாலும் கெடுபலன் மறையும். இந்த மாதிரி ஒரு ஜாதகம் யோக ஜாதகமாக இருந்து தசாபுக்திகளும் யோக தசையாக இருந்தால் நற்பலன்களே கிடைக்கும். ஒரு ஜாதகத்தில் வந்து சந்திரனும் வலுவாக அமைந்து லக்னத்தில் சுபர் இருப்பின் மாந்தி தரும் தோஷம் விலகும். லக்னத்தில் சுபக்கிரகம் இருக்கா, அது சுபர் வீட்டில் இருக்கா, பாவர் வீட்டில் இருக்காங்கிறதையும் பார்க்கணும். பொதுவாக என்னென்னு கேட்டிங்கன்னா, எப்போ வந்து ஒரு சுபக்கிரகத்தினுடைய தன்மையை இழக்கிறது என்று கேட்டால் பாவ கர்த்தாரி யோகம். ஒரு சுபமான கிரகம் சுபக்கிரகம் பாபக்கிரக வீட்டிலே அமர்ந்து இரண்டு பக்கமும் பாவர்கள் இருக்க கூடவே ஒரு பாபக்கிரகம் இருந்து பாவக்கிரகம் பார்த்திடில் அந்த கிரகம் வலுவை இழக்கிறது. ஒரு சுக்கிரன் என்று வைத்துக்கொள்வோம். சுக்கிரனுடன் சூரியன் இருக்கிறது, அந்த பக்கம் சனி, இந்த பக்கம் கேது என்று இருக்கிறது, செவ்வாய் பார்க்கிறது என்று வைத்துக்கொள்வோமே. அப்போ சுக்கிரன் சுபக்கிரகம், கூடவே ஒரு பாபக்கிரகம், ரெண்டு பக்கமும் பாபக்கிரகம், பார்க்கறதும் ஒரு பாபக்கிரகம். அப்போ அந்த சுக்கிரனுடைய தன்மை முழுக்க போயிடுது, பலம் இல்லாமல் போயிடுது, அவங்க திருமண வாழ்வு சோபிக்காது. அதே மாதிரி அந்தந்த கிரகங்களுடைய தன்மைகளை பார்த்துக்கணும். புதன்னா படிப்பு போயிடும், குருன்னா உத்தியோகம் அந்தஸ்து போயிடும், பாப கர்த்தாரி யோகம்னு பேர். அதே மாதிரி ஒரு பக்கம் சுபக்கிரக பாபக்கிரகம் இருக்குது, இன்னொரு பக்கம் மாந்தி இருந்தால் அதுவும் பாப கர்த்தாரி யோகத்தில் சேர்ந்தது தான். மாந்தி வந்து பாபக்கிரகம் தான், துர் ஆவி சம்மந்தப்பட்டது. மாந்தி வந்து துர் ஆவி சம்மந்தப்பட்டது. அதற்கு வழிபாடு மூதாதையர்களுக்கு பிண்டம் வைத்தல், ஏற்கனவே சொல்லியிருக்கேன். குலதெய்வ வழிபாடு, மூதாதையர்களுக்கு பிண்டம் வைத்தல், தர்ப்பணம், திவசங்கள் அவரவர்கள் குடும்ப வழக்கப்படி செய்தல், குலதெய்வத்தை வணங்குதல் மூலமாக மாந்தி தோஷத்திலிருந்து விடுபடலாம். பொதுவாக மாந்தியிலே இவ்வளவு கணக்குகள் சொல்லப்பட்டுள்ளன. இதை நான் தமிழிலும் எழுதியுள்ளேன், ஆங்கிலத்திலும் எழுதியுள்ளேன். இந்த 20 நிமிட காலத்திலே மாந்தியை பற்றி ஓரளவு தான் என்னால் கூற முடிகிறது. இவ்வளவு கணக்குகள் இருக்கிறது என்பதை மட்டும் கூறினேன். இது ஜோசியர்களுக்கு மட்டுமே நன்றாக தெரியும். இந்த புத்தகங்களை எல்லாம் ஆழ்ந்து படித்து கவனமுடன் படிக்கக்கூடிய ஜோசியர்கள் இவைகளை முறைப்படுத்தி செய்தால் ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பலன்கள் மக்களுக்கு சென்றடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.